என்ன ஸ்பீடில் இவர் வெட்டுறாரு, எப்படி அதை கட்டிங்லாம் போடுறாருன்ற பக்கத்தாக தாங்க லைவாக போடுறோம். அதுக்காக தான். வேறு வீடியோ மாதிரி எடுத்து போட்டால் அது எடிட் ஒர்க்கெல்லாம் மாட்டிடும். அந்த இது இல்லாததால் நம்ம அந்த நேரடியாக அந்த கட்டிங்கை காட்டுறது தாங்க லைவாக போடுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஸ்டார்டிங்.
ஆரம்பிக்கலாமா?
ஓகே. இது மீன் வெட்டுறாரு. அந்த மீன் ஊடாங்கண்ணிங்க இது பேர். இந்த சைஸ்லாம் கொஞ்சம் ரேராக தான் வரும். அதாவது 4 பீஸ் 5 பீஸ் 1 கிலோ வர சைஸ் இதெல்லாம்.
சொல்லிடு, அப்புறமா வந்தா கொடு.
ஊடாங்கண்ணி பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ரேர் பீஸ் தான் அது.
சாப்பிட்றா
இது குழம்புக்கு வறுவலுக்கெல்லாம் நல்லா பெரிய மீனாக உள்ளது, வறுவலுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சின்னது குழம்புக்கெல்லாம் நல்லா ஒரு கவுள் இல்லாத மீன் சொல்லுவாங்களே, அதில் இந்த மீன் ஊடாங்கண்ணிலாம் அடங்குங்க. மேக்ஸிமம் இந்த வெள்ளத்தோல் உள்ள மீன்கள்லாம் கவிச்சன்ற இஷ்யூ இருக்காது. நீங்கள் கேஷுவலாக செய்கிற மாதிரியே செய்யலாம் இந்த மீன்கள்லாம். ஊடாங்கண்ணி, பண்ணா, கத்தலை, பொருவா, குத்துவா, இந்த மாதிரி ஐட்டெல்லாம் கவுள் அடிக்கும் அது மாதிரி சொல்லுவாங்களே, அதெல்லாம் அதில் இருக்காது. நல்ல ஒரு மீன்கள் தான். தம்பி, நீங்கள் எத்தனை வருஷமா மீன் வெட்டுறீங்க?
4 வருஷமா.
4 வருஷமா? எப்படி தொழிலாம் உடனே கற்றுக்கிட்டீங்களா?
டைம் தான், டைம் எடுத்து.
டைம் எடுத்தீங்க? ஏதாவது விரல் கிரல் கொடுத்தீங்களா கற்றுக்கிறல?
அதெல்லாம் நிறைய டேமேஜ் ஆகும்,
டேமேஜ் ஆகும், பார்த்தா வேலையாகாது.
அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
Okay okay okay.
கையில் ஒரு துணி சுற்றிட்டு விட்ட வேண்டியதான்.
ஆரம்பிக்க வேண்டியதா. இதுக்கு முன்னாடி எங்கே மீன் வெட்டிக்கிட்டு இருந்தீங்க?
அண்ணன் கோயில் ஹார்பர், பரங்கிப்பேட்டை ஹார்பர்.
பரங்கிப்பேட்டை ஹார்பரு. Okay okay.
யாருடா பேரு?
இது ஒரு செட்டு, 1 கிலோ ஒரு செட்டு. இது ஒருத்தருக்கு. பிலிப் கவர் கொடுங்க. பிலிப் கவரில் போட்டு, கவரில் போட்டு. ஈவினிங் தான் பிலிப் கவரில் போட்டு ஐஸில் போடு.
சார் வான்கோழி. ஆமாம், வான்கோழி
வான்கோழி எவ்வளோ கேட்குறாங்க?
சார். எவ்வளோ வேணும்? 2 கிலோ.
எங்கேருந்து பேசுகிறாங்க?
கடலூர் அவர் தான் சார்.
அப்படியா? சார், நான் இங்கே இதில் இருக்கு கால்.
சார் கன்ஃபார்ம்
ஒரு 1 ஹவர் கழிச்சு கிடைக்கும். ட்ரை பண்ணுறேன்.
அதை ட்ரை பண்ணி சொல்கிறேன் சார் உங்களுக்கு கன்ஃபார்மாக.
இது காளா மீன். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேர் கிடைக்கக்கூடிய மீன். இந்த எங்கள் ஏரியாவில் இங்கே அதிகமாக வர்றதே இல்லை இந்த காளா மீன். பயங்கர டிமாண்டில் இருக்குது இங்கே பரங்கிப்பேட்டை ஏரியாவில்.
சொல்கிறாப்லையா? சாப்பிட்றான். ஆ காலைல
இது வெட்டுறது பேர் கல் சூத்திங்க. நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது உயிரோட இருந்துச்சு. நம்ம கடைக்கும் பர்ச்சேஸ் பண்ணுற இடக்கும் 3 கிலோமீட்ரு 5 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் தாங்க. உடனே வந்த உடனே அப்படியே கேட்குற கஸ்டமருக்கு உயிராக கொடுக்குறதாங்க நம்ம டார்கெட்டு. 10 பேர் கேட்டாலும் அவங்களை திருப்தியாக கொடுக்கணும்னு நினைக்கிறோங்க. அவங்க சாட்டிஸ்ஃபைடுன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு நம்ம பொருளை கொடுத்துட்ருக்குன்ற ஒரு டார்கெட் மனசில் வச்சுருக்கோங்க.
சரி, சாயந்தரம் கூப்பிட்றேன்.
இது பண்ணா, இதான் நெடும் பண்ணா. பண்ணா குடும்பத்தில் நிறையா இருக்குது. இது நெடும் பண்ணா. அந்த பண்ணா வெரைட்டிலே இது கொஞ்சம் நல்லா இருக்கும். செனை இருக்கு.
மீன் கூப்பிட்றாரு மாமா.
ஆ.
சீனிவாசன் சார் நேற்று தான் மீன் கூப்பிட்றாரு.
இருந்தால் கொடு. நான் அவருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணா அப்புறம் பேமெண்ட் அனுப்பிட்டான்னாரு.
உடல் மீனை அவர் தான் வாங்கியிருக்காரு உங்க சிதம்பரத்தில்.
ஸ்லைஸ் அடுக்கணும். கோயில சும்மா சொல்லிட்டு இருக்க முடியாது. அடுக்கணும், அடுக்கணும்.
கட்டியிருக்கோம்.
கட்டுறதுல உள்ள போகணும். அவர் காலேஜ் உள்ள இருக்கார் சார்.
அல்லூர் அல்லூர் கட்டிருக்கோம்.
கடலூர் டைம் ஆச்சு, கொடுக்கலாம். இந்த சாமியார்பேட்டை மீன்லாம் கொஞ்சம் பார்த்தவங்க போல இருக்கு. ஏன்னா கனவா வளல்ல, நைட்டில் கட்டு விட்றது தானே.
ம் ம்.
முன்னாடி விடுற மீன்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்கும். கட்டி விட்ற வலை தானே அது. இருந்தாலும் தூண்டி மீனுக்கும் வலை மீனுக்கும் டிஃப்ரெண்ட் நிறையா இருக்கும். அதுதான் தொழில்.
சொல்லுங்க. ஆ, சொல்லுங்க சார்.
அந்த கீரைப்பாளையம் நண்டு ஆர்டர் கொடுத்தாருல, கொடுக்குறது ட்ரை பண்ண.
சார், தமிழ் சொல்லுங்க, சொல்லுங்க சார். அவருக்கு மேம் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க சார்.
சொல்லு சொல்லு, பேசுகிறாங்க இல்லை கொடு. ஓகே, ஃபினிஷா?
ம்.
என்னது Sir, நத்திங்களா?
ஓகே, thank you.
எப்போங்க சார்?